மாட்டூர் கடலே கடம்பூர் மலையே காணப்பேரூராய் கோட்டூர் கொழுந்தே அழுந்தூர் அரசே கொடுநல் கொல்லேரே பாட்டூர் பலரும் பரவ படுவாய் பனங்காட்டூரானே மாட்டூர் அரவா மறவாது உன்னை பாட பணியாயே.
இந்த பாடல் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் ஏழாம் திருமுறையில் 47வது பதிகத்தில் வரும் முதல் பாடல். இது பழம்பஞ்சுரத்தில் அமைந்த பாடல். இந்த பாடல் ஏன் பாடினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் மாட்டூர் அரவா அப்படின்னு வருது இல்லைங்களா? இந்த தலம் வந்து எதுன்னா சேவூர். அப்புறம் திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறார். இது வந்து ஒரு வைப்புத்தலம். மாட்டூர் மடபாச்சிலா சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்த்தொகை எல்லா கோவிலோட பேர் வரும் இல்லைங்களா? அதில் வந்து திருஞான சம்பந்தரும் ரெண்டாம் திருமுறையில் அருளியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான தலத்தை தான் நம்ம இன்றைக்கி தரிசிக்கவிருக்கிறோம். இது வந்து மிக மிக கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு மேலான ஒரு பழமையான திருத்தலம். இந்த தலத்தில் வந்து வாழி வழிபட்டிருக்க, அதாவது ஒரு பசுமாடு மேலே புலி வந்து ஏறி விளையாடுச்சாம்மா. அதை பார்த்த வாலி வந்து அந்த இடத்துல சிவபூஜை செய்ததால் இந்த சிவபெருமானுக்கு வாலீஸ்வரர் அப்படின்னும் இந்த தீர்த்தம் பேர் வாலி தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. அப்புறம் இங்கே கொங்கு நாட்டில் பார்த்திங்கன்னா எல்லா கோவில்லையும் முன்னாடி ஒரு கருங்கல் விளக்குத்தூண் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கு அடியிலையும் பார்த்திங்கன்னா வாலி இறைவனை வழிபடுற மாதிரி ஒரு சிற்பம் இருக்கும். அப்புறம் வந்து இது கல்வெட்டில் பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து கபாலிச்சுரம் அப்படின்னும், இதோட பழைய பெயர் பார்த்திங்கன்னா செம்பியன் கிழானடி நல்லூர். அப்புறம் புராணங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரிஷபகிரி, ரிஷபபுரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழில் பார்த்திங்கன்னா மாட்டூர். ஆனால் தற்பொழுது அந்த ஊருக்கு அழைக்கப்படுகிற பெயர் வந்து சேவூர். இத்தலத்தோட அம்மை வந்து அறம் வளர்த்த நாயகி. அம்மை வந்து தாமரை மலரில் கையில் ஏந்தி ரொம்ப அற்புதமாக காட்சி தராங்க. இறைவனோட பேர் வந்து கபாலீஸ்வரர். ரொம்ப அற்புதமான தலம். அப்புறம் வந்து முருகன் வந்து பார்த்திங்கன்னா சேவல் கொடியில் இருப்பார் அவர். சேவலில் இருக்கும், எப்போவுமே மயில் தான் இருக்கும் இல்லைங்களா கீழே. பார்த்திங்கன்னா இதில் வந்து சேவல் இருக்கும். ரொம்ப அற்புதமாக இங்கே அருணகிரிநாதர் வந்து திருப்புகழும் அருளியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான பழமையான திருத்தலம். இந்த தலத்தில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஆருத்ரா தரிசனம் நடந்தது இல்லைங்களா? அந்த அற்புதமான ஆருத்ரா தரிசனத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். மற்றும் வந்து இந்த தலத்து இறைவன் இறைவியோட தரிசனத்தோடு இந்த நல்ல நாளில் அந்த மாட்டூர் அப்படிங்கிற செம்பியன் கிளானடி நல்லூர் அந்த தலத்தை வந்து நம்ம தரிசிக்கவிருக்கிறோம். அனைவரும் பார்த்தும் கேட்டும் எவ்வளோ அற்புதமாக அங்கே இருக்கிற அடியார்கள்லாம் வந்து இந்த விழா அவ்வளோ சிறப்பாக நடந்திருக்கிறது. ஏன்னா நான் பார்த்ததெல்லாம் நீங்களும் பார்க்கணும் இல்லையா? அதற்காக இந்த பதிவு. அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனவர் கபாலீஸ்வரரின் அருளும் இறையின் அருளும் பெறலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு 5 மணிக்கு தான் கிளம்புச்சு.
சமாதானப்படுத்துறதுக்கு வருவார் பாரு. என்ன தம்பி லெட்டர் எழுதிருக்கு? நாளைக்கு எங்க என்ன லெட்டர் எழுதிருக்கு? அடுத்தது லாவா வாவான்னு பாரு.